போயிட்டான்டா, எங்க கண்ணுகளை கெடுத்து விட்டாங்கடா.
குண்டு வீசிட்டு போயிட்டாங்க.
நாட்டாமி முத்துவீர் சேர்வு மாடு நினைவாக கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு அண்டா அண்டா வாங்கிக்க, புடிச்சு பாரு.
மாடு மாடு வெட்டி விட்டுரு தம்பி.
வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க.
தம்பி கோச்சுக்காக மாட்டுக்காரர் கொண்டு கொடுத்து விடுங்க, வேலையை முடிச்சு விடுங்க. விவகாரம் பண்ணிக்கிட்டு தெரிய டைம் இல்லை நம்மளுக்கு.
அண்ணே அண்டா வாங்கிக்க.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
அண்ணே
ஓடுறா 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 ஓடுறா. அண்டாலாம் குளோஸ், அண்டா குளோஸ். குளம் குளம் மாநாடு இந்த பில்லா இல்ல இல்ல 6 மலை எக்ஸ்ட்ராலாம் போடல, கரெக்டா போட்டுக்கிருக்காங்க. ஆமா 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 சொல்லிக்கலாம். போடு போடு.
ஒரு அண்டாப்பா, புடிச்சு பாரு. பெரிய அண்டா.
மதுரை மாவட்டம் கே புதூர் காந்திபுரம் ஆனந்த் மாடு பில்லா. ஆத்தாரத ஓங்கி முழிச்சா உண்டு. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே, ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா ஓடுறா ஓடுறா ஓடுறா.
டைனிங் டேபிள் போட்டு, டைனிங் டேபிள் போட்டு
மாடு வெட்டி விட்டு dining table. Super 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 super. மாடு வெட்டி விட்டுறது.
அங்கிட்டு நீங்க எங்களை போக சொல்லுங்கண்ணே. பேஜ் மட்டும் வாங்கினா பத்தாதுண்ணே, தயவு செய்து எல்லா கோட்டுக்கு அங்கிட்டு போக சொல்லுங்கண்ணே. அந்த வந்து ஓப்பன்ல இருக்கு, க்ளோஸ் பண்ணுங்க.
மாகுடி சீமை மாவீரர் மருது நினைவாக ஆறுமுக சேர்வ மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு அண்டா.
இந்த மாடு எந்த ஊர் மாடுன்னு தெரியல. அந்த பிடிச்ச ஒரு டைனிங் டேபிள் பா. ஒரு அண்ணே அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுங்க. அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். அழகுடா. அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு. மதுரை மாவட்டம் மதுரை. தம்பி இந்த சும்மா நிக்கிறாங்க வெளியே போக சொல்லு. இந்த வெள்ளை பண்ணி என்ன பண்றீங்க?
ஏய், எல்லா கோட்டுக்கு அங்கிட்டு போங்கப்பா. என்னப்பா அந்த கமிட்டி பேஜ் குத்தி இருக்கிய, பன்னீர் வாங்கியிருக்கிய, நீங்க அங்கிட்டு எல்லா கோட்டு அவங்க உள்ள வராம இருப்பாங்க. நீங்க இங்க வந்து நின்னா அப்புறம் இங்க வரதானே செய்வாங்க.
ஹலோ. மதுரை மாவட்டம் அழகர்கோயில் அழகாபுரி ஏ ராஜா தமிழ்நாடு காவல்துறை மாடுப்பா. கேட்டு ஒரு அண்டா.
அண்டாப்பா அடுத்த மாதிரி வரணுமே.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் மருது. வேலூர் ராசு சேர்வை. மாட்டின் பேர் மருது. ஒரு அண்டா. கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது தம்பி. ஒரு அண்டா தொட்டு பாருங்க தம்பி. ஆவரங்காடு சின்ன உயரம் மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. வெள்ளைக்குறிச்சி மு காந்தி சேர்வை மாடு தம்பி. சூப்பர். ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் தொட்டு பார். சூப்பர். ஒரு ஆள் தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
சங்கர வெளியேற்று, வெளியேற்று தம்பி. எப்பா எப்ப அந்த வெளியேற்ற முடியாது, நிக்கிறாத, வெளியேற்றுங்க சங்கரை, வெளியேற்று.
சார் அந்த குட்டியானை அப்படியே வச்சுக்கோ, பின்னாடி டோ பண்ணுங்க சார். சார் கொஞ்சம் அப்படியே வாங்க. ரன்வேல கமிட்டியாளர்களை தவிர மத்த யாரும் நிக்காதீங்க. மதுரை மாவட்டம் கரடிக்கல் சுந்தர மகன் சுரேஷ் மாடு. கேடிஆர் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
தட்டி விடுங்கண்ணே. அண்ணே மாடு ரிட்டர்ன், வீரர்களை எச்சரிக்கை. அண்ணே மாடு வெளியே வந்தானே பிடிங்க.
ஹலோ.
அண்ணே கவரு கவரை போட்டு இழுத்து விடுங்கண்ணே. அண்ணே மாடு அண்ணே கவரை போடுங்கண்ணே.
சமாளிக்க ஒத்த கம்பே போதும்னு சொல்லி வந்துகிட்டு இருக்கு. மதுரை மாவட்டம் பல்கலை நகர் தெய்வேந்திர மாடு PKN ஒத்த கொம்பு மாடியா வெள்ளை மாடு வந்திருக்கு. ஒரே ஆள் பிடி.
கேடிஆர் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு விட்டாய். ஐயா கொஞ்சம் பொறுங்க.
மாடு ரிட்டர்ன் தம்பி, மாடு ரிட்டர்ன்.
ஏய் மாடுகள் யாரும் பிடிச்சிடாதா? ஏய் மாடுகள் யாரும் பிடிச்சிடாதா? ஏய் யாரு பிடிச்சிடான்னு சொன்னப்ப ஏன்னா ஓடுறா? அது மாடு சரியில்லை, போட்டும். ஒரு வயிறு கட்டலு, ஒரு வயிறு கட்டலுப்பா, ஒரு வயிறு கட்டலு.
கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு வயர் கட்டிலு.
மாடு பிடி மாடு. சேலம் மாவட்டம் தலைவர் கீரிப்பட்டி செல்லமுத்தையா வேதா. அழகுடா அழகுடா, சூப்பர். டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அண்ணே கண்ட்ரோல் அண்ணே.
மாடு வெற்றி பெற்றது.
வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பிஆர்ஐ சார்பாக மதுரை மாவட்டம் மாங்குளம் மகேந்திரன் வழக்கறிஞர் பிஏபிஎல் மாடியா. சூப்பர். 6 ஷாட்டு 7 ஷாட்டு மாடு வெற்றி பெற்றது. காமாட்சி அம்மன் துணை ராஜா அச்சரா மஞ்சள் கலர் சிங்குச்சா மாடு வெற்றி பெற்றது. முளக்குளமா Mulakkulam Muthupandi Santhosh lorry service Ramu வருது ஓடிப்போ.
கேடிஆர் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் பா, என்னை அமுக்காம இருக்கப்பா.
கேடிஆர் அண்ணன் வழங்கும் டைனிங் டேபிள்.
அழகுடா டை டை சூப்பர்யா. ரோஜா பூ என்னை அமர்து துரோணர் வருது ஓடிப்போ. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
கேடிஆர் அண்ணன் வழங்கும் டைனிங் டேபிள்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் அஞ்சானந்தன் பள்ளியப்ப கோனார் மாதிரியா. துரோணர் வருதியா? தோழர் தொட்டப்பா ஒரே ஆளு. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. ஒரே ஆள் பிடி.
கேடிஆர் அண்ணன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் அஞ்சானஞ்சன் ஆறு பள்ளியப்ப கோனார் மாதிரியா. மாட்டின் பேர் துரோணர். ஒரே ஆள் பிடி. ஓங்கி முதிச்சா ஒன்றரை வெயிட்டா. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. கச்சம்மாள் மாட்டின் பேர் கருப்பு.
கேடிஆர் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. என்னை மட்டும் ஆட்டை பார்க்க விடு.
திருப்பணம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு மாடு சட்டப்படி
ஒரு அண்டா. கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
என்ன ஒரு ஜம்ப். திருப்பணம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சங்கு எத்தனை மாடு தான் வச்சிருக்காரு அண்ணே?
ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர்.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். ஆறுமடா அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. திருப்பணம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க மாடு. மாட்டின் பெயர் மருது.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
சிவகங்கை சீமை திருப்பணம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க மாடியா. ஒரே ஆள் விட்டுறா தம்பி.
தம்பி வேணாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு. மதுரை அப்பு
மாடு ரிட்டர்ன். மாடு வீரர்கள் எச்சரிக்கை.
எம்ஆர் ஒயிட்டியா கொஞ்சம் எம்ஆர் ஒயிட்.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
கேடிஆர் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. இருங்க பாருங்க, அப்படி கொடுக்க கூடாது. மாடு போகட்டு கொடுங்க. சூப்பர் மாடியா. மதுரை மாவட்டம் பழங்கானத்தம் வரிசினி. அருமை அருமை. அந்த 1500 மாடு பிடி மாடு யாருக்கும் பிரைஸ் இல்ல.
ஒரு அண்டான.
வச்சனார் புதுப்பட்டி மணிமாடு. மாடு வெட்டி விடு போட்டு கிறுக்கி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. அண்டா கொடுத்து
பரிசு அங்கிட்டு வாங்கிக்கோ. ஒரு அண்டா.
மாடு வெட்டி விடு. அண்டா கொடுத்து விடு.
ஒரு அண்டா.
காசு வராம வாசிக்க முடியாது. எக்ஸ் பிரசிடண்ட் ராசு மாடியா.
கேடிஆர்
பிரசிடண்ட் ராசு மாடு.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. சிவகங்கை சீமை சொட்டதட்டி எக்ஸ் பிரசிடண்ட் ராசு மாடு. Super super super. விட்றா தம்பி விட்றாத. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு வா. மாடியா. சூப்பர்டா சூப்பர். ஆச்சடா நல்லா மூச்சு பிடி போயிருச்சு. அருமை அருமடா அருமடா. அனுராதாவா கொக்கா எஸ்ஐ அனுராதாவா கொக்கா நோரிக்கடுக்கு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வெள்ளிமலை சந்திரகர்சாமி மாடியா. டை யாத்தி மாடு வெற்றி பெற்றது.
வழங்கும் ஒரு அண்டா போட்டு.
ஏய் மாட்டை எடுத்துட்டு போயா.
அண்ணா, அவுத்த மாடு, அவுத்த மாடு விட்டுருங்க. அண்ணா, அவுத்த மாடு பிடிக்காதீங்க, விட்டுருங்க.
சும்மா மாடு சும்மா மாடு சும்மா மாடு. விட்றா தம்பி விட்டுறாத.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. ஏலூர் நாடு கல்லர் வசை ஸ்ரீ நத்தமுடைய ஐயனார் கோயில் மாடு. ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர். ஆறுமடா விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க. 8 போட்டேன், லைசன்ஸ் உண்டு. விட்டுறா தம்பி, அழகுடா விட்டானா போச்சுடா. டை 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 டை, நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாத. அருமை, விட்டுறாத. அருங்கருமா பிடிச்சிறாங்கடா, விட்டுறாங்கடா. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடுவா. அண்டா கொடுத்துருக்கியா? மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் அய்யனார்புரம் சர்தான வாசிக்கிறது. அய்யனார்புரம் முத்தாலம்மன் கோயில் மாடு. ஒரு அண்டா. ஆத்தி அரசை ராமன் கொத்தனார் மாடு. கேடிஆர் வழங்க ஒரு அண்டா. பரத் சேர்வை கேடிஆர் மாடியா. சிவகங்கை செல்ல பிள்ளை மிருதன் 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 கேடிஆரின் பரத் சேர்வை மாடு மிருதன்.
இந்த மைக்கு பேட்டரி படுத்தாங்க.
மாட்டின் பேர் மிருதன். பிரைஸ் என்னப்பா? கேடிஆர் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. பேட்டரி போட்டு கொடுங்கப்பா, பேட்டரி போட்டு கொடுங்க. ஒரு மைக் செத்து போச்சு, உசுறு உண்டாக்கி கொடுங்க. பெட்ரோல் போட்டு கொடுங்க. மிருதன், நான் பெட்ரோல் இல்லாம வண்டி போச்சு. அழகா அழகா. Super super super. Vellore Perumalpatti பேச்சு நினைவாக சேவமூர்த்தி ஆர் கணேசன் மாடு. மாடு வெட்டி வெட்டி அண்டா கொடுத்து. எங்கதான் இருந்து மாலை கட்டுவாரோ தெரியாதுப்பா. அருமையான மாலை கட்டி வரும் இந்த மாடு. டான்சிங் ரோஸ், மாட்டின் பேர் டான்சிங் ரோஸ். லால்குடி தளபதி காத்தாப்புள்ள மாடு. மாட்டின் பேர் டான்சிங் ரோஸ். தோமுசா தலைவர் மாடியா. ஒரு பேப்பரை எழுதி கொடுக்க. ஆத்தாரத்தை என்னடா ஓசியில ஓட்டா. சூப்பர். அரும மாடியா, அரும மாடியா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. அந்த கேடிஆர் மாடு வருது, ஓடிப்போ.
ஒரு பெரிய அண்டா.
ஒரு பெரிய அண்டா. பரிசு மாலை கொட்டுது தம்பி, பரிசு மாலை கொட்டுதியா. இடைக்காட்டூர்ல தம்பி 20 மாடு பிடிச்சா ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுத்துறோம்டா. கட்டு கொடுக்குறோம், அண்டா கொடுக்குறோம், சேரு கொடுக்குறோம், எல்லாமே கொடுக்குறோம் தம்பி. ஆமா, அடுத்த வருஷம் மெத்தையெல்லாம் கொடுப்போம். ஆமா, சிவகங்கை ஆலரங்காடு ஏனா முருகன் தேமுக தலைவர் சார்பா வந்த மாடு. சாரி சாரி, கேடிஆர் மாடுப்பா.
சிவகங்கை சீமை கேடிஆர் மாடுப்பா.
கேடிஆர் மாடு மாணிக்க வருதியா? பரத் சேரை கேடிஆர் மாடியா?
மாணிக்க பின்னாடி மாடு.
டேய், முன்னால நிக்கிறது கேடிஆர் மாடு, உள்ள நின்று விளையாட போறது கேடிஆர் மாடா. எங்க திரும்பினாலும் கேடிஆர், எங்க திரும்பினாலும் கேடிஆர். உருளி சுந்தர் சார்பாக கேடிஆர் மாட்டுக்கு 2000 ரூபாய் ரொக்க பரிசா, ரொக்க பரிசு. கொஞ்சம் போடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முடிஞ்ச தொட்டு பார். மாணிக்கம், மாணிக்கத்தை உடச்சு பார்.
ஒரே ஆளு, ஒரே ஆளு. மாடு திரும்ப விட்டு பிடிங்க. கேடிஆர் மாணிக்கம் ஒரே இடைக்கா சூப்பரா சூப்பரா வெடி குண்டு மாதிரி மாடு வெட்டி.